Welcome to SK construction. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போது என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ரூஃப் வரைக்குமே இன்றைக்கி வந்து பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம். அந்த பிரிக் ஒர்க்கு நம்ம வந்து என்னென்ன கவனிக்க வேண்டியது, இப்போ ரூஃபில் வந்து ஒரு டாப் லெவல் மார்க் பண்ணியிருப்போம். அதுலேருந்து நமக்கு எவ்வளோ பீம் வருது, எவ்வளோ சைஸ் நம்ம பிரிக் ஒர்க் பண்ணணும், எபோ லிண்டல், இது வந்து நமக்கு வந்து லிண்டல் காங்கிரீட் போட்டிருக்கோம். அதுக்கு மேலே எபோ எவ்வளோ நம்ம பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், முழுமையாக ஒரு தகவல் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மளுடைய வந்து என்டையர் பில்டிங்கு. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து இப்போ அப் டு நம்ம ரூஃப் வரைக்குமே நம்ம வந்து பிரிக் ஒர்க் பண்ணிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிண்டல் பீமு. லிண்டல்லேருந்து நமக்கு எவ்வளோ நமக்கு வந்து பீமோட ஸ்ட்ரக்சர் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னாவே தெரியும், இங்கே ஒரு கம்பி கட்டிருக்காங்களா? ஸோ இதேமாரி நம்ம என்டையர் காலத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரூஃபோட டாப் லெவல் காங்கிரீட் வந்து மார்க் பண்ணிக்கணும். ஸோ அதிலிருந்து நம்மளுடைய காங்கிரீட் திக்னஸ் வந்து மைனஸ் பண்ணிக்கணும். அது போக மீதி நமக்கு எவ்வளோ பீம் வருது அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். அதை பொறுத்து தான் நம்ம வந்து பிரிக் ஒர்க் வந்து நம்ம வந்து பண்ணணும். இப்போ நமக்கு பார்த்தாலே தெரியும். ஸோ இந்த பீம் வந்து ஒரு லெவலாக இருக்குது, இந்த பீம் ஒரு லெவலாக இருக்குது, இந்த பீம் வந்து ஒரு லெவலாக இருக்குது. ஸோ ஏன் வந்து இந்தமாதிரி டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் பீம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோடு எங்கே அதிகமாக வருது, எங்கே லோடு கம்மியாக இருக்குது. ஸோ அது ஸ்பேன், அந்தோடைய ஸ்பேனை பொறுத்து. இப்போ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பீமிலேருந்து அந்த பீம் வரைக்கும் பெரிய ஸ்பேனாக இருக்குது இல்லைங்களா? ஸோ அந்த ஸ்பேனை பொறுத்து பீம் வந்து நம்ம கொடுப்பாங்க. ஸோ இது எல்லாமே ஸ்ட்ரக்சரல் டிசைனில் டிசைன் பண்ணி தான் நமக்கு வந்து ரூஃப் பீம் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்படி கொடுக்கும்போது இப்போ நம்ம பார்த்தாலே தெரியும், டாப் லெவல்லேருந்து ஒரு அடி பீம்னா நம்ம டாப் காங்கிரீட்லேருந்து மார்க் பண்ணி அதுலேருந்து ஒரு அடி கீழே இறக்கி பிரிக் ஒர்க் பண்ணணும். அதேமாரி டாப் லெவல்லேருந்து ஒரு 1.5 அடி பீம்னா டாப் லெவல்லேருந்து ஒரு 1.5 அடி மார்க் பண்ணி கீழே வரைக்கும் நமக்கு பீம் வரைக்கும் பண்ணணும். ஸோ அந்தமாரி நம்ம பிரிக் ஒர்க் பண்ணும்போது டாப்பில் நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குத்துக்கல்ல தான் நம்ம வந்து முடிச்சிருப்போம். பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. ஸோ நம்ம எல்லாமே வந்து குத்துக்கல்ல தான் முடிச்சிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே கிட்டத்தட்ட காமிக்கிறேன். ஸோ நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குத்துக்கல்ல தான் முடிச்சிருப்போம். மெயினாக பாயிண்ட்ஸ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ நம்ம ஏன் இப்போலாம் ஃப்யூச்சரில் பிளாஸ்டிங் பண்ணுறதுக்காக ஒரு கிரிப்னஸ்க்காக வந்து பார்த்திங்கன்னாவே பண்ணியிருப்போம். அதேமாரி நம்ம 4.5 இன்ச்சு வால்லையும் வந்து பார்த்திங்கன்னா பாயிண்டிங் கொடுத்துருப்போம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அஸ் பர் ப்ரொசீஜர் இப்படி தான் நாம்ஸ் படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நம்ம வந்து பில்டிங் வந்து நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் இன்னும் நம்ம வந்து என்ன கவனிக்க வேண்டியது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னாவே தெரியும். ஸோ இது பாருங்கள், இது நமக்கு 4.5 வால் வருது. அது நம்ம லிண்டல் பீம் போட்டிருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முக்கால் வால். இந்த ரெண்டு வால் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஹோல்ஸ் விட்டுருப்போம்.
ஸோ இதான் வந்து சில்வர் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்தமாதிரி நம்ம எங்கெல்லாம் கேப் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். ஸோ இங்கே கேப் கொடுத்துருக்கோமா, இந்த 4.5 வால் வந்து அங்கே ஜாயிண்ட் ஆகுதுங்களா, அதுக்கு நம்ம கேப் கொடுத்துருப்போம். ஸோ சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லிண்டல்லே நம்ம வந்து 4.5 வாலை நிப்பாட்டியிருப்போம். ரூஃபில் வந்து நம்ம கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க மாட்டோம். ஸோ நமக்கு எங்கெங்கெல்லாம் பீம் வருதோ நமக்கு அதில் மட்டும் நம்ம வந்து முக்கால் வால் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே நம்ம வந்து ஏற்றிருப்போம். ஏன் நம்ம இங்கே வந்து பிரிக் ஒர்க் பண்ணலை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ரூஃப் பீம் போட்டதுக்கப்புறம் நம்ம ரூஃப் வந்து ஸ்லாப்லாம் போட்டதுக்கப்புறம் ஸ்பேன் ஜாக் வைப்போம். ஸோ அந்த ஸ்பேன் ஜாக் வந்து பார்த்திங்கன்னா இந்தமாதிரி நம்ம 4.5 வால் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா முட்டும் போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், லோடு வந்து கரெக்டாக பிடிக்காது. ஸோ அதனால தான் நம்ம ரூஃப் ஸ்லாப்லாம் காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் டீசெட்டரிங் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம எலக்ட்ரிக்கல் கார்டு எடுக்கிறதுக்கு முன்னாடி வந்து நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம அந்த 4.5 வால் எங்கெங்கெல்லாம் நமக்கு வந்து வால்லாம் வந்து நம்ம விட்டுருக்கோமோ அந்த வாலை வந்து நம்ம ரூஃபில் வந்து நம்ம வந்து ஜாயின் பண்ணி வைக்கணும். ஸோ இந்தமாரி நம்ம வந்து ப்ராப்பராக வந்து ரூஃப் காங்கிரீட்டுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ நம்ம ஸ்லாப்லாம் நம்ம போட்டிருப்போம், காங்கிரீட்லாம் ஆல்ரெடி நம்ம போட்டதுக்கப்புறமே நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இன்னும் பாருங்கள், அந்த க்யூரிங்லாம் நம்ம பண்ணி இன்னும் சாக்கெலாம் மேலே கிடக்கு பாருங்கள், இன்னும் அங்கங்கே எல்லாமே அங்கேயே தான் இருக்குது. ஸோ க்யூரிங் மஸ்ட்டு பாருங்கள், பைப் ஹோஸ் கூட பாருங்கள் மேலே தான் இருக்குது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 to 4 times வந்து கண்டிப்பாக க்யூரிங் பண்ணிவிடுங்க. எந்த அளவுக்கு நம்ம க்யூரிங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து வந்து நமக்கு கொடுக்கும். அந்த இடத்துல ஒரு பாண்டிங் இருக்கும். ஏன்னா நம்ம சிமெண்ட்டு மணல் இதெல்லாம் ஒரு மிக்சிங்கில் போட்டிருப்போம். ஸோ அது வந்து நம்ம செட்டிங் டைம் அப்படின்ட்டு இருக்கு இல்லைங்களா. இப்போ நம்ம அந்த பிரிக் ஒர்க்குங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7 to 15 days வரைக்கும் நம்ம வந்து செட்டிங் டைம். ஸோ அப்போ நம்ம ரெகுலராக நம்ம வந்து இந்த க்யூரிங் பண்ண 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 தான் அதோட செட்டிங் டைம் வந்து முழுமையாக வந்து எடுத்துக்கும். ஸோ அதை பிரகாரம் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம ரூஃப் வரைக்கும் பிரிக் ஒர்க் பண்ணும்போது நம்ம என்னென்னு கவனிக்க வேண்டியது இந்த விஷயங்கள். அப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அதான் நமக்கு வந்து டாய்லெட்டுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா வெண்டிலேஷன் கொடுத்துருப்போம். ஸோ இந்த வெண்டிலேஷன் வந்து எபோ லிண்டல், இது நமக்கு லிண்டலுக்கு மேலே நம்ம வெண்டிலேஷன் கொடுத்துருக்கோம். சில பேர் பார்த்திங்கன்னா லிண்டலுக்கு பிலோ லிண்டலில் வந்து வெண்டிலேஷன் கொடுப்பாங்க. ஸோ அந்த வெண்டிலேஷன் சைஸ் என்ன, அது எல்லாமே ப்ரீ பிளானிங்கோட இப்போவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்தமாரி ஓப்பனிங்லாம் வந்து கொடுத்துடணும். ஸோ அதுக்கு நமக்கு சன்ஷேட் வருதா வரலையா அப்படிங்கிறது பிளான் பண்ணிக்கணும். அது போக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம kitchen top. So kitchen top வந்து நம்ம எக்ஸாஸ்ட் ஃபேன் வைப்போம் இல்லைங்களா, அந்த எக்ஸாஸ்ட் ஃபேனுக்கு எபோ லிண்டல், லிண்டலுக்கு மேலே என்ன சைஸு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்து கொடுத்துடணும். ஸோ இதுதான் நம்மளுடைய ஒர்க் மெத்தடு. ஸோ இது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் ஆல். இன்னொரு விஷயம் வந்து கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம காலம் வந்து போட்டிருக்கோம். ஸோ காலத்துக்கு மேலே வரைக்கும் நம்ம பிரிக் ஒர்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அந்த காலத்துக்கு கிளியர் கவர் இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். அதில் பார்த்தாலே தெரியும், அவங்க வந்து கவர் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ இந்தமாரி நம்ம வந்து ஷட்டரிங் அடித்து முன்னாடி காங்கிரீட் போடுவோம் இல்லைங்களா, அதுக்காக நம்ம கிளியர் கவர் இருக்கான்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். நம்ம ஆஸ் பர் டிசைனில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதேமாரி நமக்கு இந்தாண்ட ஒரு இன்ச்சு, இந்தாண்ட ஒரு இன்ச்சு, 1.5 இன்ச்சு இருக்கான்னு சொல்லிட்டு நமக்கு என்டையர் காலத்தை வந்து நம்ம எல்லாமே செக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம சந்தை அடித்து நம்ம இது வந்து காங்கிரீட் போட்டுக்கலாம். உங்களுக்கு அந்த கேப் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஸோ அதில் கிளியர் கவர் இருக்கா இல்லையாங்கிறது. அதேமாரி நம்ம பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு பண்ணும்போது இந்தமாரிலாம் கலவைகள் இருக்கும். அந்த கலவை எல்லாமே வந்து கையோடு க்ளீன் பண்ணால் உங்களுக்கு இருக்கும். இல்லையே அப்படின்னா உங்களுக்கு அப்படியே இது பிடிச்சிக்கும். ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா பின்னாடி இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து கொத்தி எடுத்துகிட்டு இருக்கணும். ஸோ நமக்கு என்டையராக பார்த்தீங்கன்னா தெரியும், நமக்கு எல்லாமே வந்து அந்த காலம் வந்து காங்கிரீட் மாட்டி அதுக்கப்புறம் போட்டிருப்போம். ஸோ இப்போ நம்ம பிரிக் ஒர்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சைடு அடைச்சிட்டு நம்ம வந்து காங்கிரீட் போட்டுக்கலாம் அப்படிங்கிறது பிளானு. அதுக்கு மேலே நம்ம ரூஃப் பீம் வரும். ஸோ அது என்டையராக வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you வாட்சிங் ஆல்.